ஸோ இன்னைக்கு நம்ம என்ன சாப்டர் பார்க்க போறோம் அப்படின்னா மின்காந்த அலைகள். ஸோ மின்காந்த அலைகள் அப்படிங்கிறது இந்த சாப்டர் நம்ம முன்னாடி இருக்கிற 4 சாப்டர் பார்க்காட்டியுமே புரியுமா சார் அப்படின்னா கஷ்டம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா ஃபர்ஸ்ட் 4 சாப்டர்ல நம்மளுக்கு ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா நிலை மின்னியல் ஆரம்பிச்சு நம்மளுக்கு நிறைய காந்தவியல், அப்புறம் காந்தப்பாய மாற்றம்னு நிறைய சாப்டர்ஸ் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா அதுல இருக்கிறது எல்லாத்தையுமே நான் தெளிவா பார்க்கல சார். எக்ஸாமுக்கு ஃபார்முலா பேசிஸா பார்த்திருந்தேன் 12th படிக்கும் போது, அதுக்கப்புறம் டெப்தா பார்க்கல அப்படின்னாலுமே இந்த கிராஷ் கோர்ஸ் டைம்ல இந்த சாப்டர்ல பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா என்ன ஆகும், 2 கொஸ்டினா இந்த சாப்டர்ல இருந்து வந்துடும். அப்போ அந்த சாப்டர்ஸ் எல்லாம் தெரியாட்டியுமே எனக்கு ஓரளவுக்கு பேசிக்ஸ் தெரிஞ்சா நான் அட்டன் பண்ணிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி இந்த சாப்டர்ஸ் நான் முழுக்கவே எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன். பட் ஒரு சில டவுட்ஸ் வரலாம், ஆனா அதுக்கு காரணம் அதுக்கு முன்னாடி இருக்கிற சாப்டர்ஸ் எல்லாம் புரியாம இருக்கிறது தான் காரணமா இருக்கும். ஓகேவா? நான் இதுலயே இங்க இருக்கிற பாயிண்ட்ஸை வச்சு கரெக்டா புரிஞ்சுக்கிட்டா நீட் கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ற மாதிரி நான் உங்களுக்கு நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் இந்த மொத்த சாப்டருமே எதுல ஆரம்பிக்கும் அப்படின்னா, நீங்க சிலபஸை எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் அந்த எடுத்தோன்னு என்ன இருக்கும், இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் அப்படிங்கிறத ஹெட்டிங்கே கொடுத்திருப்பாங்க, டிஸ்பிளேஸ்மெண்ட் கரண்ட். சோ அதை பத்தி இங்க என்ன பேசுறாரு மேக்ஸ்வெல் அப்படிங்கறத பார்க்கலாம். இப்ப லாஜிக்கலா ஒரு சர்க்கியூட் எடுத்துக்கோமே, ஒரு மின் சுற்று எடுத்துக்கிட்டோம். அந்த மின் சுற்றுல மின்தேக்கி இருக்கு. ஓகேவா? இணைத்தட்டு மின்தேக்கின்னு சொல்லுவாங்கல்ல, பேரல் பிளேட் கெப்பாசிட்டர். அந்த இணைத்தட்டு மின்தேக்கியை ரெண்டு பக்கமும் என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு சாவி இந்தாண்ட ஒரு மின்கலன்ல கனெக்ட் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் பிளஸ், இன்னொரு பக்கம் மைனஸ். இப்ப நம்ம இது என்ன பண்றோம் அப்படின்னா மின்தேக்கியை வந்து சார்ஜ் பண்றோம், மின்னூட்டத்தை நம்ம ஏற்படுத்துறோம். ஓகேவா? நல்லா யோசிச்சு பாருங்க. இது வந்து நான் நேர்மின் சுமை கூட கனெக்ட் பண்ணிட்டேன், இந்த பக்கத்தோட தட்டை வந்து என்ன பண்ணிட்டேன், எதிர்மின் சுமை கூட கனெக்ட் பண்ணிட்டேன். இப்ப நான் அந்த கீ ஓபன்ல இருக்கா, நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா என்ன ஆகும், நம்மளுக்கு கரண்ட் ஃப்ளோ ஆக ஸ்டார்ட் ஆகும். கரண்ட் ஃப்ளோனா எப்படி, இந்த பிளேட்ல இருக்கிற எலக்ட்ரான்ஸ் எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா இங்க இருந்து அப்படியே ஃப்ளோ ஆகி இந்த நேர்மின் சுமையில இருக்கிற முனைக்கு வரும். அதே மாதிரி எதிர்முனையில இருக்கிற எலக்ட்ரான்ஸ்ல என்ன பண்ணும், இந்த பக்கம் அப்படியே போயிட்டு இந்த பிளேட்ல ரீச் ஆகும். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா இந்த பிளேட் ரெண்டுமே என்ன ஆகும்னா ஒண்ணு பிளஸ் ஆயிட்டே வரும், இன்னொன்னு மைனஸ் ஆயிட்டே வரும். ஒண்ணு நேர்மின் சுமை அதிகமாயிட்டே வரும், இன்னொரு தட்டுல என்ன ஆகும், எதிர்மின் சுமை ஜாஸ்தி ஆயிட்டே வரும். இதுதான் நம்ம மின்தேக்கிய மின்னூற்ற விதம் அப்படின்னு சொல்லுவாங்க, சார்ஜிங் ஆஃப் அ கெப்பாசிட்டர் அப்படின்னு சொல்லி. சரி, சார்ஜ் பண்றோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்னா 2 பாயிண்ட சூஸ் பண்றோம். ஒண்ணு, அந்த ஒயர் டிராவல் ஆகிட்டு இருக்கிற ஏதோ ஒரு பாயிண்ட். நான் இப்ப இந்த பாயிண்ட் சூஸ் பண்றேன்னு வைங்களேன். இப்ப கரண்ட் எந்த டைரக்ஷன்ல ஃப்ளோ ஆகும், எந்த திசையில ஃப்ளோ ஆகும் அப்படின்னா நம்மளுடைய கன்வென்ஷனல் மரபு முறைப்படி நேர்மின் சுமையில இருந்து தான் எதிர்மின் சுமை நோக்கி நம்மளுக்கு என்ன ஃபார்ம் ஆகும், மின்னூட்டம் போகும்.
சார்ஜஸ் வந்து ஃப்ளோ ஆகும். அப்ப மின்னோட்டம் எந்த திசையில இருக்கும் அப்படின்னா இங்க இருந்து இப்படி போற மாதிரி இருக்குமா? அப்ப இந்த டைரக்ஷன்ல மேல் நோக்கி தான் என்ன போட்டிருக்கேன், மின்னோட்டம் போட்டிருக்கேன். கிளியரா? நம்மளுக்கு ஆயஸ்டட் விதிப்படி ஒரு கடத்தியில மின்னோட்டம் பாஞ்சா அதை சுத்தி என்ன உருவாகும்? காந்தப்புலம் உருவாகும். அதோட திசை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்குதான் வலக்கை பெருவிரல் விதி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. உங்களுடைய வலக்கையுடைய கட்டை விரல் எந்த திசையில காமிக்குதுன்னு பாருங்களேன். அப்ப அந்த திசையில மின்னோட்டம் வர்ற மாதிரி வச்சுக்கிட்டா, நல்லா கவனிங்க, உங்களுடைய வலக்கைய கட்டை விரல் திசையில மின்னோட்டம் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு, ஓகேவா? அப்ப உங்க மொத்த 4 விரலையும் மடக்குனா அது எந்த திசையை காமிக்குமோ, ஒரு வளைவு ஏற்படுத்துதா, அந்த திசையில தான் காந்த புலத்துடைய திசை இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஆயஸ்டடுடைய விதி. அதோடைய திசையை காட்டுறதும் அதுதான். இது எப்படி செக் பண்ணலாம்? ஒரு காந்த முள் இருக்குல்ல, மேக்னெட்டிக் நீடில், அந்த காந்த முள் எடுத்துட்டு வந்து இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு பக்கத்துல வச்சா என்ன ஆகுது? விலகல் ஏற்படுது. விலகல் ஏற்படுதுன்னா காந்த புலம் இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் பேசிக்கான ஐடியா உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது. ஓகேவா? ரைட். இப்போ ஆம்பியருடைய சுற்று விதிப்படி என்ன அப்படின்னா க்ளோஸ்ட் இன்டெகிரல், அதாவது மூடிய சுற்றுக்கான தொகைவு என்ன பண்றோம்? B vector dot dl vector is equal to mu naught into I. இதுல B vector வந்து காந்தப்புலம், dl vector displacement vector, small displacement, அதாவது சிறிய இடப்பெயர்ச்சி, மியூ நாட் அப்படிங்கிறது வந்து உட்புகு திறன், பெர்மியபிலிட்டி, ஐங்கிறது கரண்ட், உள்ள ஃப்ளோ ஆயிட்டு இருக்கு இல்லைங்களா மின்னோட்டம் அது. இப்ப இதுதான் வந்து ஆம்பியரோட சுற்று விதி. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல கரெக்டா மேட்ச் ஆயிடுச்சு, மின்னோட்டம் இருக்கு, எல்லாமே சரி. ஆனா இப்ப ரெண்டாவது பாயிண்ட் நான் எங்க சூஸ் பண்றேன்? இந்த இரண்டு இணைத்தட்டு மின்தேக்கி இருக்கு பாத்தீங்களா, இணைத்தட்டு மின்தேக்கியுடைய ரெண்டு தட்டுகளுக்கு இடையில ஒரு கேப் இருக்கா, அந்த கேப்ல எனக்கு எந்த சார்ஜஸ், எந்த மின்னூட்டங்களும் போகாத மாதிரி நான் அமைச்சிருக்கேன்னு வைங்களேன். மின்னூட்டம் என்ன பண்ண முடியாது, இந்த பிளேட்ல இருந்து இந்த பிளேட்டுக்கு மின்னூட்டம் பகிர முடியாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அந்த இடத்துல கரண்ட் எப்படி இருக்கும்? ஜீரோவா இருக்கணும் இல்ல. ஏன்? ஏன்னா காலத்தை பொறுத்து மின்னூட்டம் பாயிற விகிதம் தான் நம்மளுக்கு என்னது, மின்னோட்டம்னு சொல்லுவோம். தமிழ்ல இந்த வார்த்தை அடிக்கடி தெளிவா புரிஞ்சுங்க. மின்னூட்டம் வேற, மின்னோட்டம் வேற. கண்டிப்பா படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் ஞாபகப்படுத்துறேன். மின்னூட்டம் சார்ஜ், மின்னோட்டம் வந்து கரண்ட். அப்ப இந்த இடத்துல மின்னூட்டம் சார்ஜ் பாஸ் ஆகிறதுக்கு வழியே இல்லை அப்படிங்கறதுனால கரண்ட் கண்டிப்பா என்னது, ஜீரோ. டன்னா? ரைட். அப்ப கரண்ட் ஜீரோனா இந்த ஆம்பியர் சுற்று விதியில இங்க செலுத்தும் போது ஐ ஜீரோ ஆயிடுச்சா? அப்ப காந்த புலத்துடைய மதிப்பு என்ன ஆகும்? ஜீரோ ஆயிடும். சரி, காந்த புலத்துடைய மதிப்பு ஜீரோ அப்படின்னா நம்ம சும்மா லாஜிக்கல் யோசிச்சு பார்ப்போமே. நான் ஒரு காந்த முள்ளு எடுத்துட்டு வந்து இந்த ரெண்டாவது பாயிண்ட் கிட்ட வச்சா இப்ப எந்த விலகலும் ஏற்படக்கூடாது. ஏன் ஏற்படக்கூடாது? ஏன்னா இந்த இடத்துல காந்த புலமே இல்லை அப்படிங்கிறது தான் ஆம்பியர் விதிப்படி முடிவாகுது. ஆனா கொண்டு போய் செக் பண்ணி பாக்குறாரு மேக்ஸ்வெல். செக் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆகுது? விலகல் ஏற்படுது. அப்போ இரண்டாவது இடத்திலும் காந்தமுள் விலகல் அடைகிறது அப்படிங்கிறத ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். அப்ப காந்தமுள் விலகல் அடைகிறதுனா என்ன முக்கியமான அர்த்தம் இருக்கு? அங்க காந்த புலம் இருக்கு. அப்ப இந்த ஈக்குவேஷன்ல ஒரு மிஸ்டேக் இருக்கு, ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. கிளியரா? ரைட். அப்ப முதல்ல இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஏசி இருக்குல்ல, மாறுதிசை மின்னோட்டம், அந்த சாப்டர்ல படிக்கும் போது பார்த்திருப்பீங்க. பட் இருந்தாலும் இந்த இடத்துல ஜெனரலைஸ் ஐடியா என்ன அப்படின்னா, மின்புல அல்லது மின்பாய மாற்றத்தால் ஏற்படக்கூடிய மின்னோட்டம் அப்படிங்கிறது தான் இடப்பெயர்ச்சி மின்னோட்டம். நல்லா புரிஞ்சுங்க. Rate of flow of charge, மின்னோட்டம் பாயும் விகிதம், அதுதான் மின்னோட்டம் அப்படின்னு சொன்னோம்னா ஜெனரலைஸ்டு ஃபார்முலா, ஜெனரலைஸ்டு டெபினிஷன், ஒரு பொதுவான வரையறை அது. ஆனா அந்த வரையறை கொண்டு வந்து இடப்பெயர்ச்சி மின்னோட்டத்துக்கு சொன்னோம் அப்படின்னா என்ன கிடையாது, அங்க ஃபார்ம் ஆக வாய்ப்பே இல்லை. ஏன் திடீர்னு இடப்பெயர்ச்சி மின்னோட்டம்ங்கிற புதுசான விஷயம் பாக்குறோம் அப்படின்னா, இப்ப மேக்ஸ்வெல் ஒரு ஐடியா கொண்டு வர்றாரு. நம்மளுக்கு ஒரு மின் புல மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா, நான் லைன் பை லைன் என்ன சொல்றேனே, இப்போ ஒரு கடத்தியில நம்மளுக்கு மின்னோட்டம் பாஞ்சிச்சு அப்படின்னா அதை சுத்தி என்ன உருவாகும், காந்தப்புலம் உருவாகும். அது பார்த்துட்டோம். இந்த காந்தப்புலம் மாறிக்கிட்டே இருந்தா அதுக்கு பேர் தான் காந்த பாய மாற்றம்னு சொல்லுவாங்க. காந்த பாய மாற்றம்னா காந்த விசை கோடுகளுடைய எண்ணிக்கை தொடர்ந்து மாறிக்கிட்டே இருந்துச்சுன்னா அதுதான் காந்த பாய மாற்றம். அப்ப இந்த காந்த பாய மாற்றம் இருந்தா உங்களுக்கு அதனால ஒரு தூண்டப்பட்ட மின்னோட்டம் உருவாகும். இதுதான் ஃபாரடேயுடைய மின் தூண்டல் விதியில பார்த்திருப்போம். கரெக்டா? இதெல்லாம் அப்படியே மைண்ட்ல பிக்ஸ் பண்ணீங்க. அப்போ மின் தூண்டல்னால காந்த புலமும் காந்த புலத்துடைய தூண்டல்னால மின் புலமும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத இந்த மேக்ஸ்வெல் என்ன பண்றாரு, ரொம்ப தெளிவா மீண்டும் சொல்றாரு. அதுலயும் இந்த ரெண்டுக்கான தூண்டல் ஏற்படும் போது குறுக்க கண்டிப்பா என்ன இருக்கும், மின்னோட்டம் ஒண்ணு இருக்கும். அப்ப இந்த இடத்துல காந்த பாயத்துல மாற்றம் ஏற்படுது, ஏன்னா காந்தமும் நகருது இல்ல. அப்ப காந்த புலம் இங்க இருக்கு அப்படின்னா மின்புல மாற்றம் ஏற்பட்டிருந்தாதான் காந்த புலம் உருவாகும். திரும்பவும் சொல்றேன், மின்புல மாற்றம் ஏற்பட்டிருந்தாதான் இந்த இரண்டாவது புள்ளியில என்ன உருவாயிருக்கும், காந்த புலம் உருவாயிருக்கும். அப்போ அதுக்கான கரண்ட்டுக்கு நம்ம ஒரு பேர் வைக்கணும் இல்ல, அதுதான் நம்ம என்ன வைக்கிறோம், இடப்பெயர்ச்சி மின்னோட்டம். கிளியரா? இப்ப இதுக்கான ஃபார்முலாவை என்ன பண்ண முடியாது, dq by dt அப்படிங்கிற கடத்து மின்னூட்டம் இருக்குல்ல, ஒரு வயர்ல வந்து மின்னூட்டம் கடந்து போச்சுன்னா அதுக்கான பொதுவான ஃபார்முலா தான் I is equal dq by dt. ஆனா அந்த ஃபார்முலாவை இங்க பயன்படுத்த முடியாது, ஏன்னா மின்னூட்டங்கள் கடத்தி அந்த கேப் இருக்குல்ல மின்தேக்கி கிடையில, அந்த இடத்துல மின்னூட்டங்கள் பாயவே இல்லை, அதனால அந்த ஃபார்முலாவை இங்க பயன்படுத்த முடியாது. அதுக்கு பதிலா என்ன பண்றாங்க, இங்க மின்புலத்துடைய மாற்றத்தினால தானே காந்தப்புலம் ஏற்பட்டுச்சு, அப்ப அதை வச்சே நம்ம என்ன பண்ணலாம், ஃபார்முலா கிரியேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சாங்க. செக் பண்ணி பார்த்தப்போ ஃபைனலா கிடைச்ச ஃபார்முலா என்னது, ID, அதாவது இடப்பெயர்ச்சி மின்னோட்டம், displacement current ID is equal to epsilon naught d psi E divided by dt. Epsilon naught அப்படிங்கிறது தெரியும், வெற்றிடத்துடைய விடுதிறன், வெற்றிடத்துடைய விடுதிறன், உப்புதிறன் கிடையாது, விடுதிறன். ஓகேவா? சை இ அப்படிங்கிறது மின் பாயம். சை அப்படின்னாலே பாயம், சைல கீழே சஃபிக்ஸ்ல சின்னதா பாத்தீங்கன்னா இ போட்டாங்கன்னா மின் பாயம், பி போட்டாங்கன்னா காந்த பாயம், ஞாபகம் வச்சுங்க. அப்ப இந்த ஈக்குவேஷன்ல காந்த பாயத்துக்கு பதிலா இங்க என்ன பண்றோம், இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் அப்படிங்கறதுனால நம்ம என்ன பண்றோம், மின் பாயத்துடைய மாற்ற விகிதம் இன்ட்ரு விடுதிறன், இந்த ரெண்டையுமே சேர்த்தா நம்ம எனக்கு என்ன கிடைக்கும், இடப்பெயர்ச்சி மின்னோட்டத்துக்கான ஃபார்முலா கிடைக்கும். ஞாபகம் வச்சுங்க, டேரக்டா நீங்க ஞாபகம் வச்சுட்டாலும் சரி. ID is equal to epsilon naught d psi E divided by dt. சரி, அப்ப தொடர்ச்சி விதிப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ச்சின்னா விதி கிடையாது, ஒரு தொடர்ச்சி நிலைன்னு யோசிச்சு பாருங்களேன். லாஜிக்கலா பார்த்தோம்னா இந்த மின்தேக்கி இடையில என்ன கிடையாது, மின்னூட்டங்கள் பாயல. நம்ம ஒரு 3-4 தடவை அதை பேசிட்டோம். அப்ப அந்த சுற்றுல நம்மளுக்கு மூடிய சுற்றா இருந்தா மட்டும்தான் நம்மளுக்கு என்ன பாயும், ஒரு முழு சுற்று எலக்ட்ரான் போய் வரும், அப்பதான் நம்மளுக்கு மின்னோட்டம் பாயும். ஆனா இந்த இடத்துல மூடிய சுற்று இல்லையே, இங்க ஒரு கேப் இருக்கு, அப்புறம் எப்படி பாயுது அப்படின்னா அதுக்குதான் அவங்க முடிவு கொண்டு வராங்க. இல்ல, இந்த இடப்பெயர்ச்சி மின்னோட்டமானது குறுக்க பாஞ்சுகிட்டு இருக்குது, அதனால நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு, கடத்தி இல்லாட்டியுமே மின்னோட்டம் பாயறனால ஒரு மூடிய சுற்று ஏற்படுற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த அமைப்பை படி பார்த்தோம்னா வெளியே கம்பியில போகக்கூடிய கடத்து மின்னோட்டம் இருக்குல்ல ஐசி, அதுவும் மின்தேக்கிக்கு இடையில போகக்கூடிய இந்த இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் ரெண்டுமே சமமா தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? திரும்பவும் சொல்றேன், கடத்தி வழியா செல்லக்கூடிய மின்னோட்டமும் மின்தேக்கிக்கு இடையில அந்த கேப்ல போகக்கூடிய இடப்பெயர்ச்சி மின்னோட்டமும் மதிப்புல சமம், கண்டிப்பா சமம். ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட் டைப் கொஸ்டின்ல சரியா தவறான்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி கொஸ்டின்ல கேட்கறதுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த ஐடி அதாவது இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் எப்ப கெப்பாசிட்டர் இடையில கேப் இருந்தாலும் ஃபார்ம் ஆகுமானா கிடையாது. நம்மளுக்கு மின் புலம் இருந்தால் மட்டுமே உருவாகும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஸ்டேட்மெண்ட் இப்படி படிக்கிறீங்க, மின் புலம் இருக்கும் போது இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் உருவாகும், சரியா அப்படின்னா கிடையாது. நம்மளுக்கு மின் புலத்துல மாற்றம் ஏற்படணும். சரியான வார்த்தையை புரிஞ்சுங்க. மின்புலம் இருந்தால் மட்டுமே இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் உருவாகாது, மின்புலம் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கணும். அப்ப மின்புல மாற்றம் எப்ப ஸ்டாப் ஆகுதோ அப்ப என்ன ஆயிடும், நம்மளுக்கு கரண்ட் இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் உருவாகாது. அதுதான் நான் சொல்றேன், மின்புலம் மாறும் வரை மட்டுமே ஐடி இருக்கும். ஐடின்னு என்னது, இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் இருக்கும். கிளியரா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரி, இப்ப இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கு அப்புறம் மேக்ஸ்வெல் என்ன முடிவுக்கு வராரு, இல்ல ஆம்பியர் விதியில நம்ம ஒரு திருத்தம் கொண்டு வரலாம் அப்படிங்கிற முடிவுக்கு கொண்டு வராரு. அந்த ஆம்பியர் விதியோட திருத்தம் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். Integration of B dl is equal to mu naught into I மட்டும் பார்த்தோமா, ஞாபகம் இருக்கா? மியூ நாட் இன்டு ஐ மட்டும் பார்த்தோம். அதை சேஞ்ச் பண்ணி அதை மாற்றம் பண்ணி என்ன பண்றாரு, கண்டக்ஷன் கரண்ட் கடத்து மின்னோட்டம் ஐசி பிளஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் கரண்ட் இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் ஐடி ரெண்டையும் சேர்த்து ஒரு பொதுவான ஃபார்முலா இருக்கிறார். இப்ப இந்த ஐடிக்கு நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும்ல, அதை எடுத்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா closed integration of B dot dl is equal to mu naught into I plus epsilon naught d psi E by dt. இந்த ஈக்குவேஷனுக்கான விதிக்கு தான் என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னா மேக்ஸ்வெல் ஆம்பியர் சுற்று விதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆம்பியர் சுற்று விதிங்கிறது அந்த ஃபார்முலா, அதுக்கான விதி. அப்ப அந்த விதியில மாற்றம் கொண்டு வந்தனால இவருடைய பங்கு இருக்குல்ல, அப்ப சேர்த்து பேர் வைக்கிறாங்க என்னன்னு, மேக்ஸ்வெல் ஆம்பியர் சுற்று விதி, மாற்றப்பட்ட சுற்று விதி, மாடிஃபைட் லான்னு சொல்லலாம், அல்லது சுற்று விதி அப்படிங்கிற பேர் மட்டும் சொன்னா கூட போதுமானது. கிளியரா? ஓகே. இப்ப இந்த ஒரு செட், இதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே ஒரே லிங்க்டா இருக்கும். இந்த ஒரு கான்செப்ட் மட்டும்தான் மேக்ஸ்வெல். இதுக்கப்புறமா இந்த மொத்த மின்காந்தத்துடைய சாப்டர்ஸுக்குமே சேர்த்து மேக்ஸ்வெல் ஒரு 4 சமன்பாடு கொடுத்திருப்பாரு, 4 ஈக்குவேஷன்ஸ் ஆஃப் மேக்ஸ்வெல். அது நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது, பட் அது தெரிஞ்சுக்கிறது நல்லது. அப்படிங்கிறனால ஸ்டேட் போர்டு புக்கோ சிபிஎஸ்சி புக்கோ எடுத்து டைம் இருக்கும் என்ன பண்ணுங்க, அந்த மேக்ஸ்வெல்லுடைய 4 சமன்பாடு எடுத்து என்னன்னு மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ரைட். அடுத்து பார்க்கலாம் மின்புலம் மற்றும் காந்தப்புலம். இந்த ரெண்டுக்குமான தொடர்பு இங்க தெளிவா கொடுத்திருக்கு. மேக்ஸ்வெல் சொன்னதுக்கு அப்புறமா நல்லா புரிஞ்சுங்க. காந்தப்புல மாற்றத்தால் தூண்டப்பட்ட மின்புலம் காந்தப்புலத்துக்கு செங்குத்தாக இருக்கும். குழப்பற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட்ல எப்படி சொல்றேன், காந்தப்புல மாற்றத்தால் தூண்டப்பட்ட மின்புலம், காந்தப்புலம் மாறிக்கிட்டே இருந்தா அதனால மின்புலம் உருவாகும். இது பிக்ஸ் பண்ணிக்கங்க. இது அப்படியே தலைகீழ போட்டாலும் உண்மைதான். மின்புலம் மாறிக்கிட்டே இருந்தாலும் காந்தப்புலம் உருவாகும். இது இடமாற்றத்தக்கது, மாத்தி மாத்தி நம்ம பிரயோகிக்கலாம். ஆனா முக்கியமான விஷயம் என்ன, அப்படி தூண்டப்படக்கூடிய மின்புலமானது எதனால உருவாச்சு? காந்த புலத்தினாலயா? அது ஒண்ணுக்கு ஒண்ணு எப்படி இருக்கும்? செங்குத்தா இருக்கும். அதே மாதிரி மின்புலத்துடைய மாற்றத்தால் உருவாக்கப்பட்ட காந்தப்புலம் மின்புலத்துக்கு செங்குத்தா இருக்கும். அப்ப ஆல்வேஸ் மின்புலம் அண்ட் தமிழ் இங்கிலீஷ் கலந்து சொல்றேன், electric field and magnetic field எப்பயுமே எப்படி இருக்கும்? பெர்பெண்டிகுலரா இருக்கும். மின்புலம் மற்றும் காந்தப்புலம் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கக்கூடியது. ரைட்டா? ஓகே. இப்ப மின்காந்த அலைகளை எப்படி உருவாக்கலாம் அப்படிங்கிறதுக்கு 3 சோதனை. அதுல கடைசியில பாத்தீங்கன்னா எப்படி உருவாக்கலாம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம். டைரக்டாவே இது மூணாவது சோதனை போதும். ஆனா மத்த ரெண்டுல என்ன கண்டிஷன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சரி, சோதனை ஒன்றுல என்ன பண்றோம்? ஒரு மின்னூட்டம், ஒரே ஒரு மின்னூட்டம் ஓய்வுல இருக்கு. Q மின்னூட்டம் ஓய்வுல இருக்கு. நம்மளுக்கு ஒரு மின்னூட்டம் இருந்தாலே கண்டிப்பா சுத்தி என்ன இருக்கும்? மின்புலம் உருவாயிருக்கணும். அது மூவ் ஆகுதா இல்லையா, சும்மா நிக்குதாங்கிறதுல அவசியம் கிடையாது. ஆனா ஒரு மின்னூட்டம் இருந்தா அதை சுத்தி என்ன இருக்கும்? மின்புலம் இருக்கும். சோ மின்புலம் இருக்கு. ஆனா மின்புல மாற்றம் ஏற்படாதனால என்ன உருவாகாது? காந்தப்புலம் உருவாகாது. சொல்றது புரியுதா? அப்போ ஒரு மின்னூட்டம் ஓய்வுல இருந்தா மின்புலம் இருக்கும், காந்தப்புலம் இருக்காது. நெக்ஸ்ட் ரெண்டாவது சோதனை, மின்னூட்டம் மாறாத வேகத்தில் பயணித்தால். சரி, மின்னூட்டம் இருக்கு, நான் ஓய்வுல வைக்கல, அதுக்கு பதிலா என்ன பண்றேன்? அது ஒரு மாறாத வேகத்துல போக வைக்கிறேன். லெப்ட்ல இருந்து ரைட்ல, ரைட்ல இருந்து லெப்ட்ல, இங்க இருந்து மேல ஏதோ ஒண்ணு போக வைக்கிறேன். மாறாத திசை வேகத்துல கியூ பயணிக்குதுன்னா இப்போ மின்புலம் மாறும். நல்லா புரிஞ்சுங்க, மின்புலம் மாறும், அதனால காந்தப்புலம் உருவாகும். ஆனா நல்ல விஷயம் என்ன, நல்ல விஷயம் சொல்ல முடியாது, ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மின்புலம் மற்றும் காந்தப்புலம் இரண்டுமே இங்க மாறிலியா இருக்கும். மாறிலினா இது மாறாத திசை வேகத்துல போயிட்டே இருக்கிற வரைக்கும் மின்புலமும் காந்தப்புலமும் அதோடைய எண் மதிப்பு மாறவே மாறாது, ஒரே மதிப்புலதான் கடைசி வரைக்கும் இருக்கும். ஆனா ரெண்டுமே இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவது சோதனை, மின்னூட்டம் முடுக்கமடைந்தால் அல்லது அலைவுற்றால், ரெண்டுமே ஒண்ணுதான். இந்த இடத்துல ஒரு மின்னூட்டம் வந்து ஆக்சலரேட் ஆகுது, முடுக்கம் அடையுதுன்னா திசை வேகம் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். அல்லது வேற எப்படி கொடுக்கலாம், ஒரு மின்னூட்டம் அலைவுறும் போதுன்னா ஆசிலேட் ஆகும்போது கண்டிப்பா என்ன இருக்கும்? முடுக்கம் இருக்கும். அந்த ரெண்டு கண்டிஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அலைவுறும் போது நம்மளுக்கு மின்புலமும் உருவாகுது, காந்தப்புலம் உருவாகுது, அல்லது முடுக்கம் அடையும் போது பிரச்சனை இல்லை. ஆனா இந்த வாட்டி மின்புலமும் காந்தப்புலமும் என்ன கிடையாது? மாறிலி கிடையாது. எதை பொறுத்து மாறுது? நேரத்தை பொறுத்து மாறக்கூடிய மின்புலம் மற்றும் காந்தப்புலம் உருவாகிறது. ஆனா அதுலயும் முக்கியமான விஷயம் என்ன? எப்பயுமே இந்த மாதிரி உருவாகக்கூடிய மின்காந்த அலைகள் இருக்குல்ல, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், அதுல மின்புலமும் காந்தப்புலமும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கும். மின்புலம் மற்றும் காந்தப்புலம் மின்காந்த அலைகள்ல எப்படி இருக்கும்? ஒண்ணுக்கொன்னு செங்குத்தாக இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. கிளியரா? இந்த மூணாவதுல தான் கேட்பாங்க. டேரக்டாவே கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க, எப்படி வந்து மின்காந்த அலைகளை உருவாக்குவது? ஒரு முடுக்கமடைந்த மின்னூட்டத்தை வைத்து உருவாக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். அல்லது அலைவுறும் மின்னூட்டத்தை வைத்து உருவாக்கலாம். இந்த ரெண்டுமே நம்மளுக்கு முக்கியமான ஆப்ஷன். ஸோ நெக்ஸ்ட் இப்போ இந்த ஃபர்ஸ்ட் வீடியோல பாத்தீங்க அப்படின்னா மின்காந்த அலைகள் தொடர்பான முக்கியமான தரவுகள் என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். இந்த எல்லா பாயிண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது டைரக்டாவே கொஸ்டின் கேட்கலாம், இல்ல இதை பயன்படுத்தி ஏதாவது ஈக்குவேஷன்ல கொஸ்டின் கேட்கலாம். ஆனா இந்த 7 பாயிண்ட்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிளியரா? இதுக்கு மேல பார்க்க போறோம், சேர்த்திக்கலாம், பட் இந்த பாயிண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? முடுக்கமடைந்த அல்லது அலைவுறும் மின்னூட்டத்தால் மின்காந்த அலையை உருவாக்க முடியும். இப்பதான் பார்த்தோம், ஒரு முடுக்கமடைந்த மின்னூட்டம் அல்லது அலைவுறக்கூடிய மின்னூட்டம் வைத்து நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு மின்காந்த அலையை உருவாக்க முடியும். First point. Second என்னது? மின் மற்றும் காந்த புலத்தின் அலைவுறுதலால் மின்காந்த அலை பரவுகிறது. மின் மற்றும் காந்த புலம் மாறாமல் இருந்தால் மின்காந்த அலை உருவாகாது. என்ன பண்ணணும்? சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். இது எப்படி போகுது அப்படிங்கிற ஐடியா சொல்ற பாருங்க, ஈஸியா இருக்கும். அட் சேம் மின்புலம் வந்து ஒய் அச்சுல இருக்குன்னு வைப்போமே. மின்புலம் எப்படி இருக்கு? ஒய் அச்சுல. காந்த புலம் இசட் அச்சுல. இது நம்ம இஷ்டம் தான், நம்ம எப்படி வேணா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது ஒய் அச்சு, இது இசட் அச்சு, இது எக்ஸ் அச்சு. எக்ஸ் ஒய் இசட். ஒய்ல யார் இருக்கா? மின்புலம். இது என்னது? காந்த புலம். காந்த புலமும் மின்புலமும் என்ன பண்ணுது அப்படின்னா தொடர்ந்து காலத்தை பொறுத்து சேஞ்ச் ஆயிட்டே இருக்கு. அப்போ பெரும மதிப்பை அடையுது. அலை உருவம் என்ன ஆகும்? ஜீரோல இருந்து மேக்சிமம் போயிட்டு ஜீரோல இருந்து மேக்சிமம் போயிட்டு இப்படியே போயிட்டே இருக்குமா? அப்ப சுழியில இருக்கு ரெண்டுமே ஒரே நேரத்துல பெரும மதிப்பை அடையுது. திரும்ப என்ன ஆகுது? ஜீரோ ஆகுது, திரும்ப மேக்சிமம் ஆகுது, இப்படியே நடந்துகிட்டே இருக்கு. இது ரெண்டுக்கும் செங்குத்தா இருக்கிற மாதிரி தான் எக்ஸ் அச்சு இருக்குமா? ஏன்னா ஒய் அச்சுக்கும் இசட் அச்சுக்கும் செங்குத்தா யார் இருப்பா? எக்ஸ் அச்சு இருப்பா. அந்த திசையில தான் இந்த மின்காந்த அலை பயணம் செய்யும், அலைவுறும். புரியுதா? அப்ப எப்படி இது போகும் புரிஞ்சுங்க. இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கு. மின்னலை, இது என்னது? இது காந்தப்புலம், மின்புலம் காந்தப்புலம் என்ன ஆயிட்டு இருக்கு? ஒரே நேரத்துல அதிர் விட்டுட்டே இருந்து இந்த மாதிரி என்ன ஆகுது? அப்படியே டிராவல் ஆகுது. சோ இதுதான் என்னது? மின்காந்த அலை பரவுவதற்கான இது. பாக்குறதுக்கு அப்படியே தெரியும், பட் ஐடியா இவ்வளவுதான். ஒய் ஆக்சிஸ்ல மின்புலம் போகுது, இசட் ஆக்சிஸ்ல என்ன போகுது? காந்தப்புலம் அலை வருது. கிளியரா? அந்த எக்ஸ் அச்சுல யார் போறா? நம்மளுக்கு அலைவுடைய திசை போகுது. இப்ப நம்மளுக்கு எக்ஸ் ஒய் இசட் இது மாறலாமானா கண்டிப்பா மாறலாம். ஆனா எது ரெண்டு கொடுக்குறாங்களோ மின்புலம் காந்த புலத்துக்கு, அப்ப இன்னொரு அச்சு வராம இருக்கும் தெரியுமா? அந்த அச்சுல தான் என்ன ஃபார்ம் ஆகும்? நம்மளுக்கு அலை பரவும். கிளியரா? ஓகே.
இல்ல பார்ப்போம். அடுத்த பாயிண்ட் என்னது? மின் மற்றும் காந்த புலம் ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தானது, மேலும் அலை பரவும் திசைக்கும் செங்குத்தானது. இப்பதான் சொன்னோம், மின் புலம் மற்றும் காந்த புலம் ஒன்றுக்கொன்று செங்குத்தானது, 90 டிகிரில இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இவை ரெண்டுமே சேர்ந்து அலை பரவும் திசைக்கு எப்படி இருக்கும்? செங்குத்தானதா இருக்கும். இந்த பாயிண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு திரும்ப கவனிச்சிட்டோம். மின்காந்த அலை ஒரு குறுக்கலை. இந்த வேவ்ஸ் பார்க்காதவங்களுக்கு திரும்ப இந்த சிம்பிள் ஐடியா மட்டும் சொல்லிடுறேன். அலைகளை பத்தி பார்க்காதவங்களுக்கு அலையில இரண்டு வகைப்படும். ஒண்ணு குறுக்கலை, இன்னொன்னு நெட்டலை. குறுக்கலை அப்படின்னா இப்ப இதுதான் அலை பரவும் திசைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டைரக்ஷன்ல தான் இப்ப அலை பரவுது. அப்ப அலை பரவும் திசைக்கு செங்குத்தாக துகள்கள் அதிர்வு ஏற்பட்டால் இது குறுக்கலை. செங்குத்தா பெர்பெண்டிகுலரா ஏற்பட்டா அது என்னது? குறுக்கலை. இதுவே அலை இப்படிதான் பரவுது, இப்படியே அதோடைய திசையிலேயே அதிர்வு ஏற்படுது, முன்னும் பின்னுமாக ஏற்படுது அப்படின்னா இது நெட்டலை. அப்ப அலை பரவும் திசைக்கு செங்குத்தா இருந்தா குறுக்கலை, அலை பரவும் திசைக்கு இணையா இருந்தா என்னது? நெட்டலை. அப்ப இந்த இடத்துல கவனிச்சு பாருங்களேன், அலை பரவும் திசைக்கு மின்புலமும் சரி காந்த புலமும் சரி ரெண்டுமே எப்படிதான் இருக்கு? செங்குத்தா தான் இருக்கு. அப்படிங்கறதுனால இது என்ன பண்றாங்க? குறுக்கலை அப்படின்னு சொல்றாங்க. கிளியரா? ஓகே. அடுத்த பாயிண்ட், மின் மற்றும் காந்த புலம் ஒரே நேரத்தில் பெரும மற்றும் சிறும மதிப்புகளை அடையும். ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்ன பண்றாங்க, சார் இது மேக்சிமம் போறப்ப ஜீரோல இருக்கும், இந்த மாதிரி மாத்தி மாத்தி போகுமானா அப்படி கிடையாது. ஒரே நேரத்துல மேக்சிமம் ஆகும், ஒரே நேரத்துல என்ன ஆகும்? மினிமம் ஆகும். ஒரே நேரத்தில் பெரும மதிப்பை அடையும், ஒரே நேரத்தில் சிறும மதிப்பையும் அடையக்கூடியது. அடுத்த பாயிண்ட் என்ன? மொத்த ஆற்றலும் காந்தப்புலம் மற்றும் மின்புலத்துக்கு இடையே பகிரப்பட்டுள்ளது. ஒரு மின்காந்த அலைக்கு கண்டிப்பா ஆற்றல் இருக்கு, ஏன்னா அது பரவுது இல்ல, ஆற்றல் தான் நம்ம என்ன பண்ணுது? கடத்தி கொண்டு போகுது. அந்த ஆற்றல் மின்புலத்துக்கும் காந்த புலத்துக்கும் சமமாக பகிரப்பட்டிருக்கும். கிளியரா? ஓகே. அடுத்த பாயிண்ட் என்ன? லாஸ்ட் பாயிண்ட், அலை பரவும் திசை வேகத்துக்கான திசையை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? E vector cross B vector. குறுக்கு வெக்டர்னு சொல்லுவாங்கல்ல, குறுக்கு பெருக்கல் வெக்டர்ல. சோ அதுதான் இங்க இ கிராஸ் பின்னு போட்டிருக்கிறாங்க. தெரியாதவங்களுக்கு வெக்டர் கிராஸ் ப்ராடக்ட் சொல்றேன். இப்ப ஏ வெக்டர் இப்படி இருக்கு, பி வெக்டர் இப்படி இருக்கு அப்படின்னா ஏ, அதாவது வலது கை பெருவிரல் தான், ஏ கிராஸ் பி போட்டா உங்க கட்டவரல் என்ன திசையை காமிக்குதோ அதுதான் உங்களுடைய ஏ கிராஸ் பிக்கான தொகுப்பயன் வெக்டர் இருக்குல்ல, அதோடைய திசை. இப்ப யோசிச்சு பாருங்களேன், இங்க இ கிராஸ் பி உங்களுக்கு போடும்போது உங்க கட்டை விரல் எந்த திசையை காமிக்குதோ அந்த திசையில தான் அலை என்ன ஆகுது? பரவி போயிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது என்ன சொன்னோம்? ஒய் அச்சுல நம்ம மின்புலம் சொன்னோமா, இந்த அச்சுல என்ன சொன்னோம்? காந்த புலம் சொன்னோமா. அப்ப இந்த வலக்கை பெருவிரல் யோசிச்சு பாருங்களேன், வலக்கையில இது மின்புலம், இங்க இருந்து காந்த புலத்தை நோக்கி என்ன பண்ற? அப்படியே மடக்கிற. மடக்கிறப்ப என்ன ஆகுது? என் கட்டை விரல் இந்த திசையை காமிக்குதா? அப்ப இந்த திசையில தான் என்னுடைய அலை பரவுது. இதுதான் அவங்க சொல்ல வராங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
B cross E கிடையாது. ஏன்னா B cross E பண்ற மாதிரி இருந்தா இங்க தானே காந்தப்புலம் இருக்கு. அப்ப இங்க இருந்து மின்புலத்தை நோக்கி மடக்குனா திசை ஆப்போசிட்ல வந்துரும். எக்ஸ் அச்சு தான், ஆனா நெகட்டிவ் ஆக்சிஸ்ல வந்துரும், மைனஸ் எக்ஸ் அச்சுல வந்துரும். அது தப்பு. புரியுதா? எப்பயுமே என்ன பண்ணணும், மின்புலத்திலிருந்து காந்தப்புலம் நோக்கி மடக்கும் போது ஒரு கட்டை விரல் எந்த திசையை காமிக்குதோ அந்த திசையை நோக்கி தான் மின்காந்த அலைகளானது பரவக்கூடியது. அதோட திசை வேகம் அந்த திசையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட். யாருக்கா டவுட் இருக்கும், யாருக்கா டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப பேசிக்கான ஐடியா. இதை தாண்டி இந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் கரண்ட் அந்த ஐடியால டவுட் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு என்ன பண்ணுங்க, புக்கில் எடுத்து அந்த பழைய சாப்டர்ஸ் 1 to 4 பாருங்க. பட் இது இருக்கிறதே போதுமானதா இருக்கும். ஓகேவா? அடுத்து பார்ப்போம்.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.